எப்படி சல்லுன்னு உழுகுது பாருங்க.
இதான் ஃபஸ்ட்டு.
தம்பி தண்ணி ஊற்றி பார்ப்போமா?
இது லாஸ்ட்டாக போட்டது.
இது வந்து மதுக்கூர் போனோம் புளி வாங்குறதுக்காக. நாங்கள் போனது பார்த்திங்கன்னா பதினோரு மணி ஆயிடுச்சு. சந்தை வந்து அஞ்சு மணிக்கே ஆரம்பிச்சிடுவாங்களே மாமா. அதனால இன்றைக்கி புளி வாங்கலை. இன்றைக்கி போய் இந்த ரெண்டு மண் சட்டி வாங்கிட்டு ஒரு மூணு ரோஸு செடி வாங்கிட்டு வந்திருக்கிறோம். அதை நான் வைக்கிற அன்றைக்கி காமிக்கிறேன் பாருங்க. எப்படிங்க இருக்குது, மண்டை பல்காக இருக்குது.
கட்டை கலப்புது. உதிராமல் உடையாமல் விரால் மீன். ம்
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? விராமீன் சாப்பிட்டு ரொம்ப நாளாகுது. இன்றைக்கி ஒரு சத்தான விராமீன் பிடிச்சிட்டு வந்திருக்கிறோம். இதை வச்சு நீங்கள் சூப்பரான ஒரு குழம்பு செய்ய போகிறேன். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஏற்கனவே வந்து நீங்கள் இந்த விராமீன் எப்படி நான் பிடிச்சங்கிற வீடியோ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வரைக்கும் பார்க்காத நீங்களும் போய் பாருங்கள். இன்றைக்கி வந்து அந்த விராமீனை வச்சு தான் ஒரு சூப்பரான ஒரு குழம்பு செய்ய போகிறோம். பாருங்கள், எல்லாமே உயிர் உள்ள விராமீன், பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்கள், சைஸ் வாரியாக இருக்குது பாருங்கள்.
ம்
இது வந்து ஒரு கிலோ இருக்கும். இது வந்து அரை கிலோ இருக்குமா, கால் கிலோ இருக்குமா?
ம் முக்கால் இருக்கும்.
முக்கால் கிலோ இருக்கும். அதே மாதிரி இதுவும் முக்கால் கிலோ இருக்கும். எப்படி சல்லுன்னு உழுகுது பாருங்க.
இதான் ஃபஸ்ட்டு.
தம்பி தண்ணி ஊற்றி பார்ப்போமா?
இது லாஸ்ட்டாக போட்டது.
ம் ஒரு கிலோவே இது வந்து முந்நூறுரூவாயே ஆயிரம் ரூபாய் எட்டா இருக்கு. ஆட்டா கேட்டால் தெரியும் எவ்வளோன்னு. இந்த மாதிரி பிளாலெல்லாம் தீத்திட்டு அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம இது பண்ணால் தான் வந்து சுத்தம் பண்ண முடியும். பெரிய விராமனெல்லாம் பார்த்திங்கன்னா உயிரோடு வச்சு தீத்த முடியாது. இருங்க, எப்படி இருக்கு கேமரா வந்து இது பண்ணிடுறேன் தம்பி.
விட்டு விட்டு.
தலைக்கீழ போட்டாலும் திரும்ப திரும்ப தலைகீழ.
என்ன கறி பாருங்க, மீனெல்லாம் வந்து நல்லா தீத்தி சுத்தமாக அலசி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். பாருங்க, அதோட மண்டி பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு வந்து வறுத்தா மீன் சாப்பிட மாட்டாங்க அதிகமாக. இந்த மாதிரி குழம்பு வச்சு கொடுத்தா தான் சாப்பிடுவாங்க நல்லா. அதனால இன்றைக்கி வந்து மீனெல்லாம் வறுக்கலை. சரி, ஒரே டைமாக எல்லாம் குழம்பு வச்சிட்டோம்னா எல்லாருமே ஆளுக்கு ரெண்டு பீஸாக எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி வந்து மீன் வறுக்காமல் குழம்பு தான் செய்ய போகிறோம். பாருங்கள், அதோட கெட்டத்தை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு சில பேருக்கு வந்து வறுத்தா மீன் அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு சில பேர் குழம்பு வச்சா விரா மீன் அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு பிள்ளைங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து குழம்பு வச்சாதான் வந்து சாப்பிடுவாங்க. வறுத்த மீன் அவ்வளோ ச அதிகமாக சாப்பிடவும் மாட்டாங்க. அதனால் இன்றைக்கி வந்து எல்லாமே குழம்பு வைக்க போகிறோம். விரால் மீன் குழம்புக்கு வந்து கட் பண்ண வேண்டிய பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். எல்லாம் கட் பண்ணிட்டு இதை காமிக்கிறேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, ரெண்டு மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு மாங்காய் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் மீன் குழம்புக்கு மாங்காய் சேர்த்துக்கலாம். அரை முடி தேங்காய் சேர்க்கணும். இந்த மீன் குழம்புக்கு வந்து கடல் மீனுக்குன்னா நம்ம வந்து தேங்காய் சேர்க்க வேண்டியதில்லை. நாட்டு மீனுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில மீனுக்கு வந்து நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றினோம்னா குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து விரால் மீன் குழம்புக்கு வந்து தேங்காய் ஒரு அரை முடி அரைச்சி ஊற்ற போகிறேன். இப்போ வெங்காயம்லாம் கட் பண்ணிடலாம்.
சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா அட்டை பேப்பர் தான் போட்டிருக்கேன். இதில் வந்து வளவளப்பான பேப்பர் போட்டோம்னாக்கா கண்ணாடி பாட்டில் எடுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, பெரிய பாட்டிலாக இருக்கிறதுனால. இந்த பக்கம்லாம் கலர் பேப்பர் போட்டிருக்கிறேன். இது வந்து அடிக்கடி எண்ணெயெல்லாம் இறங்காது, பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும். நம்ம அப்பப்போ வந்து நம்ம சாம்பு போட்டு அப்படியே தொடச்சி எடுத்துட்டு திரும்ப அதுலேயே நம்ம கண்ணாடி பாட்டிலெல்லாம் அடுக்கி வச்சிடலாம். எண்ணெய் கரையெல்லாம் எதுவுமே இருக்காது. தூசியாக இருந்தால் நம்ம தொடச்சி எடுக்க ரொம்ப சௌகரியமாக இருக்கும். அது
ஏ கனி, ஹாய் சொல்லு கனி, ஹாய் சொல்லு.
ஹாய்.
பாருங்க, மீன் குழம்புக்கு வந்து புளி ஊற போட்டிருக்கேன். இப்போ கரைச்சி எடுத்துக்கலாம். ரெண்டு மண் சட்டி வாங்கணும். மண் சட்டியெல்லாம் பெரிய சட்டியாக இல்லை, சின்ன சட்டியாக தான் இருந்துச்சு. இதில் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சமாக அளவாக தான் குழம்பு வைக்க முடியும், அதிகமாகலாம் வைக்க முடியாது. அதனால் இன்றைக்கி வந்து இந்த சட்டியில் குழம்பு வைக்கல, ஈய சட்டியில் தான் வைக்க போகிறேன். அதுதான் கொஞ்சம் பெரிய சட்டியாக இருக்குது. மண் சட்டியெல்லாம் ரொம்ப சிறுசாக இருக்கிறதுனால இதில் வந்து இவ்வளோ மீனையும் போட்டு குழம்பு வைக்க முடியாது. ஒரு மூணு ரோஸு செடி வாங்கிட்டு வந்து வச்சுருக்குறோம். அதை எப்படியெல்லாம் போட்டு எப்படி பராமரிக்கிறதுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அந்த ரோஸு செடிக்கு வந்து என்னென்ன உரம் போடணும், எப்படி மண் போடணும், எருவு போடணுமா, சேப்பு மண் போடணுமா, எருவு போடணுமா எப்படின்னு சொல்லுங்கள். புளி வந்து கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு தூளை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிடலாம். சாக்லேட்டு கூட எங்களுக்கு கொண்டு வரல எப்படி?
சாக்லேட் எல்லாரும் அள்ளிட்டு போயிட்டாங்க.
ம்
இங்கே பாரு.
இவெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் வந்திருக்கிற. என்னடா கனி கேக் வெட்டுனாங்குது, ஒரு சாக்லேட் கூட வாங்கிட்டு வரல எப்படா? விரால் மீன் குழம்புக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். பாருங்கள், புளி கரைச்சி வடிகட்டி அது கூட வந்து வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு தூளை சேர்த்து நல்லா கலந்து வச்சுருக்கிறேன். மீன் வந்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்குறோம். ஒரு மூணு தக்காளி வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். ஒரு பத்து சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். ஒரு தேங்காய் வச்சுருக்கிறோம். அதில் ஒரு அரை முடியை அரைச்சி குழம்புல ஊற்றிக்கலாம். மாங்காய் ரெண்டு வச்சுருக்கோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு மீன் குழம்புக்கு மாங்காய் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா வெந்தயம் எடுத்து வச்சுருக்கிறேன், பச்சை மிளகாய். இதுதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ குழம்பு தாளிச்சிடலாம். சட்டி நல்லா சூடாக விட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு, வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது கூடயே வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு, இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும், மூடி வச்சிடலாம். இதுக்கு முன்னாடி உள்ள தக்காளி எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம புளித்தண்ணிலே கரைச்சிடலாம், நல்லா கொல கொழப்பாக இருக்கும். இப்போ உள்ள தக்காளி எல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே கருங்கல் மாதிரி இருக்குது, அழுத்தமாக இருக்குது, கரைச முடியலை. அதனால தான் எண்ணெயில் வதக்குறேன். நீங்கள் மீன் குழம்புக்கு வந்து எண்ணெயில் வதக்கினாலும் வதக்கிக்கலாம், அப்படி இல்லைன்னா புளித்தண்ணியோடு சேர்த்து கரைசிக்கலாம். இப்போ நல்லா வதங்கட்டும், மூடி வச்சிடலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து கரைச்சி வச்சிருக்க குழம்பு தண்ணியை சேர்த்துக்கலாம். நான் வந்து புளி கரைசுறப்பே உப்பு சேர்த்துட்டேன், அதனால இப்போ உப்பு சேர்க்கலை.
சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த அளவுக்கு குழம்புக்கு தண்ணி போதும். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். மாங்காவை கட் பண்ணி வச்சுட்டு தேங்காவை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், ரெண்டு மாங்காய் எடுத்து வச்சுருந்தேன். அதில் பாதி மாங்காய் வச்சுட்டு ஒன்றரை மாங்காய் வெட்டி வச்சுருக்கிறேன். தேங்காய் அரை முடிய அரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், கொதித்து நல்லா ஆடை படந்து வந்துடுச்சு. கூட வந்து நம்ம மாங்காவை சேர்த்துக்கலாம். மாங்காய் வந்து நல்லா கரையணும். அதனால மாங்காவை முன்னாடி சேர்த்துட்டு மாங்காய் கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம மீனை சேர்த்தோம்னா அந்த மாங்காவோட புளிப்பெல்லாம் குழம்புல இறங்கிடும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அந்த அடுப்பில் வந்து குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த அடுப்பில் வந்து இட்லி ஊற்ற போகிறேன். பாருங்கள், மாங்காய் சேர்த்து மீன் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. மாங்காவும் பாருங்கள் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கிறப்ப தான் வந்து நம்ம மீன் சேர்க்கணும். அப்போ தான் அந்த மாங்காவோட புளிப்பு எல்லாமே வந்து அந்த குழம்புல இறங்கும். மீனை வந்து நல்லா சுத்தமாக அலசி தண்ணி இல்லாமல் வடிகட்டி வச்சுருக்கிறேன். இப்போ குழம்புல சேர்த்துக்கலாம். இந்த சட்டிக்கே பாருங்கள், மீன் பாருங்கள் கீழே இறங்காம இருக்குது பாருங்கள். நம்ம வந்து மண் சட்டியை வச்சோம்னா அதில் வந்து மண் சட்டியில் மீன் வெறும் மீன் மட்டும் தான் வைக்கலாம், குழம்பு வைக்க முடியாது. மீன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட தேங்காய் அரைச்சி வச்சிருக்கிற தேங்காவும் சேர்த்துக்கலாம். இது கூட அரைச்சி வச்சிருக்க தேங்காவும் சேர்த்துக்கலாம். இந்த மீன் எவ்வளோ நேரம் கொதிச்சாலும் மீன் வந்து உடையாம இருக்கும். அதனால நம்ம வந்து பயம் இல்லாமல் நல்லா கொதிக்க வைக்கலாம். ஒரு சில மீனெல்லாம் போட்டு கொஞ்சம் நேரத்துலேயே வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடணும், இல்லாட்டி மீன் வந்து கரைஞ்சி போயிடும். இந்த மீன் அப்படி கிடையாது. நம்ம எவ்வளோ நேரம் கொதிக்க வச்சாலும் மீன் வந்து உடையாமல் இருக்கும். இட்லி ஒரு இடு ஊற்றி வச்சுருந்தேன், வெந்துருச்சு. இப்போ எடுத்துகிட்டு திரும்ப ஊற்றி வைக்கலாம்.
ம்.
எப்படிங்க இருக்குது? மண்டை பல்காக இருக்குது.
கட்டை கலப்புது. உதிராமல் உடையாமல் விரால் மீன். ஒரு பீஸ் இரநூறுவா வரும் கடையில். இது வந்து நாலு பீஸாக போடுவாங்க நைஸாக. எவ்வளோ மந்தமாக இருக்குன்னு பாரு.
ஆமாம் பாருங்க, சூப்பரான viral meen kulambu ready ஆயிடுச்சு. கண்டத்தையும் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பரான viral meen kulambu செஞ்சுருக்கிறோம். இதேமாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. நாங்கள் எப்படி விரால் மீன் பிடிச்சுங்கிறத ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். அதை கண்டிப்பாக பார்க்காத நீங்கள் போய் பாருங்கள். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பிடிச்சோம். இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக வந்து எல்லாருமே ஜாலியாக குடும்பத்தோடு சேர்ந்து என்ஜாய் பண்ணி சாப்பிட போகிறோம்.